Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மாசி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். முதலில் இந்த மாசி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குரு பகவான், அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்க, இந்த மாசி மாதத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா மாசி மாதம் பனிரெண்டு, அதாவது இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில், அதே போல சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் சூரிய பகவானுடன் இணைந்திருக்கார். ஸோ இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் கும்பமனையில் அமர்ந்திருந்து பலனை கொடுக்க போகிறார். அதே போல புதன் பகவான் கும்பத்திலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா மாசி மாதம் பதினைந்து இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். ஏழாம் இடத்திலிருந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்போ ராசிநாதன், அதாவது ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. உங்களுடைய சுய தன்மைங்கிறது பலப்படுத்தும். நீங்கள் மற்றவர்களுக்கு உங்களுக்கு உங்க வெளியில காமிக்கக்கூடிய தன்மை, அதாவது நீங்கள் யார் என்று வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதாவது உங்களுக்கு புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வர. அதே சமயத்தில் அறிவுக்கு காரக கிரகமான புதன் உங்க ராசியை பார்க்கிறார். நல்ல அறிவு, நல்ல புத்திசாலித்தனம் வெளிப்படுத்தும். எந்த இடத்தில் எதை பேசணும், எதை செய்யணும் என்கின்ற அந்த புத்திசாலித்தனம் இந்த மாதம் பளிச்சிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஆனால் சனி பகவானும் பார்க்கிறார், என்ன பிடிவாத தன்மை இருக்கும். ஸோ எந்த இடத்தில் எதை செய்யணும் அப்படிங்கிற தன்மையும் நீங்கள் ஆழ்ந்து உணர்ந்து செய்யணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இனி ஒரு இரண்டு மாதத்தில் அஷ்டம சனி வர இருக்கிறது. ஸோ அதனால் என்னன்னா, புதிய விஷயங்கள் எதையாவது செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதும், அந்த இரண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சுக்கிரனும் இரண்டு பொருளாதார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு சுக்கிரனுடைய பார்வை தனஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்போ தனம் பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்கும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் விரயமும் ஆகும். சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பேச்சு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட எங்க கேது இருக்கார், எதையாவது ஒன்று டெம்ப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கிறார். அப்ப என்ன ஆகுது, நெகட்டிவ் உணர்வுகள், நெகட்டிவ் எண்ணங்களையும் கூட ஒரு சிலருக்கு வரும். சிலர் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன நடக்க போகுது? மூன்றுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, இந்த சுக்கிரன் வந்து உச்ச பலத்தோட வலிமையாக எட்டாம் இடத்துல அது ராகுவோட சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் ஆசை அபிலாசைகளை தூண்டக்கூடிய தன்மை இருக்கு. அதாவது அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் என்று ஒரு புகழை கொடுக்கக்கூடிய, திடீர் என்று புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் நடக்கல, ஒரு காரிய தடை இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திடீரென்று நடக்கும். என்ன திடீர்னு நடக்கக்கூடிய அம்சங்கள் தான் இந்த காலகட்டம் உண்டு இந்த சிம்மராசி அன்பர்களுக்குன்னு சொல்லுவேன். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். நான்குக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து உச்ச பலத்தோடு இருக்கு. அப்போ வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல அமைப்பு இந்த மாசி மாதம் இருக்கு. ஸோ யாராவது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, அல்லது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அல்லது வீட்டை ஆல்டர் பண்றவங்க, வீட்டை அழகுபடுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வீட்டுக்கு ஒரு சுப காரியங்கள் செய்கிறது, இதெல்லாமே இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வீடு கட்டி அதை வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக வருமானம் அடையக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் இருக்கு. தாய் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். தாயினுடைய ஹெல்த் ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள், தாய் ரீதியாக தாய் வர்க்கம் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தாய் வர்க்கம் ரீதியாக சின்ன ஒரு சுப காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய தன்மைகள் இருக்கு. அதாவது நெடு நாட்களாக ஒரு பகை உணர்வோடு இருந்தவங்க இப்போ அந்த சுப காரியத்துக்கு சென்று அவங்களோட ஒரு அட்டாச்மெண்ட் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு வெளியே தொழிலுக்காக வேலைக்காக செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். ஐந்துக்குரியவன் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் தொழில் ரீதியாக படிக்கக்கூடிய, அதாவது அந்த தொழில், அதாவது அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலைசேஷன் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். குழந்தைகளினுடைய பிறப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. நெடுநாட்களாக குழந்தைகளோட ஒரு சரியான ஒரு பேச்சுவார்த்தை இல்லை அல்லது குழந்தையோட ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பூர்வ புண்ணியம் பலப்படக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வம் எங்கே இருக்கிறதோ அங்கே ஒரு தடவை சென்று வழிபட்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நினைத்த காரியங்கள் ஜெயமாகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வேலை மாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை நினைத்து இருக்கின்றவர்கள் நிச்சயமா மாறிக்கலாம். ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு கோபப்பட்டு விட்டுட்டு அப்புறம் தேடுதுங்கிறது நிச்சயமாக வேண்டாம் அப்படின்னு சொல்ற இந்த காலகட்டம். ஏன்னா இன்னொரு இரண்டு மாதத்தில் ஒரு அஷ்டம சனி உங்களுக்கு வருகின்ற காரணத்தால ஒரு அதாவது ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு குளறுபடி ஏற்படுத்திடும். அப்போ கொஞ்சம் யோசிக்கணும். அப்படி வேலை மாறணும் அப்படிங்கிற தன்மை இருந்ததுன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு அதற்கப்புறம் மாறுவது சிறப்பு என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். உங்க ராசி அதிபதி இருக்கு, குடும்பாதிபதியும் போய் ஏழுல இருக்கிறதுனால சுக்கிரனும் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு சாத்தியம் என்கின்ற அமைப்புக்கேற்ப உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் திருமணத்துக்கு எந்த தடையும் தொந்தரவும் ஏற்படுத்தப் போவதில்லை. அதே சமயத்தில் கூட்டு தொழில் இருக்கின்றவர்கள் கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சரிவர வைத்துக் கொள்வது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுக்கிரன் எட்டுல இருக்கிறதுனால கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் அது ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால ஆண் தொடர்பு பெண் தொடர்பு, அதாவது ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண் ஆண் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. ஏன்னா சுக்கிரன் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் அங்க ராகு என்கின்ற பாவ கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறதுனாலையும் அது குடும்பஸ்தானத்தோட தொடர்பு கொள்வதனால குடும்பத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இதனால் ஏற்படுத்தி விடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு செயல்படுத்துங்கள். ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அம்சம். தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது சரி பண்ணணும்னா இப்பவே அதை பேசி தீர்த்து கொள்வது நல்லது என்கின்ற அமைப்பும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் இருக்கிறது இந்த சிம்மராசி என்பர்கள். என சுக்கிரனும் ராகுவோடு சேர்ந்து எட்டாம் இடத்திலிருந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த வெளிநாட்டு எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கு, அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அதற்கான முயற்சியை எடுத்தீங்கன்னா சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. குரு பத்தில் இருக்கிறனால ஒரு மாற்றம், அது நல்ல மாற்றம் தான். குரு பத்தில் இருந்தால் பதவி பறி போகும் அப்படி எல்லாம் கிடையாது. பதவி மாற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில சிம்ம ராசினருக்கு நிச்சயமாக உண்டு. அப்போ பதவி மாற்றம், இடமாற்றம் இருக்கும்போது அந்த என்வாயர்மெண்ட் உங்களுக்கு மாறும். அப்போ லேர்னிங் தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் மன அழுத்தம், கொஞ்சம் அந்த அந்த சூழ்நிலையை சரியாக புரிந்து கொண்டு செயலாற்றணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் பதினோராம் இடத்தில் இருக்கிறனால சகோதரர்கள் மூலமாக நல்லவைகள், அது மூத்த சகோதரர் மூலமாக சின்ன சின்ன நல்லது நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாசி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மகா சிவராத்திரி நடக்கிறது. ஸோ அன்றைய தினம் சிவபெருமானை சென்று ஒரு விரதம் இருந்து வழிபடுமேயானால் என்னென்ன கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ, என்னெல்லாம் நடக்கலையே என்று நினைத்து வருத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களோ, அது நிச்சயமாக உங்களுக்கு நடந்தேறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல இந்த மாசி மாதம் இருபத்தி எட்டு பனிரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாசி மகம். ஸோ அன்றைய தினம் யாருக்கெல்லாம் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை தொந்தரவு இருக்கின்றதோ, ஸோ அன்றைய தினம் நரசிம்ம பெருமாளை சென்று வழிபடும் போது உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கா, இப்ப நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கலாம், அந்த கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை என்ன இருக்கிறது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.